அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, அக்டோபர் மாதத்தின் 2025ஆம் வருடத்தின் அக்டோபர் மாதத்தின் முதல் அபிஜித் நட்சத்திர நேரம் மற்றும் நீங்கள் நினைத்த காரியம் நடக்க ஒரு சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். ஓர் அறிவிப்பு: உங்கள் குடும்பத்திற்கு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய, அல்ல அல்ல குறையாத செல்வத்தை தரக்கூடிய அதர்வன வேத குபேர உபாசனை எந்தவித கட்டணமுமின்றி தீபாவளி அன்று அதிகாலை பொழுதில் வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப்படுகின்றது. யாரெல்லாம் இந்த வருடத்திற்குண்டான தீபாவளி பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் வாங்குகின்றீர்களோ அத்துணை பேருக்கும் இலவசமாக குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த வருடத்தின் தீபாவளி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. கேட்டு பயன்பெறுங்கள். குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதுக்குண்டான கட்டண விவரங்கள் தெரிந்து கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். அக்டோபர் 2ஆம் தேதி முதல் அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் சங்கமிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 24 நிமிடம் இருக்கும். அந்த 24 நிமிடத்தில் நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும், நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் 28வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில 2ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதி அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது காலை 9:01 தொடங்கி 9:25 முடிகின்றது. மீண்டும் சொல்லுகின்றேன், 2/10/2025 காலை 9:01 தொடங்கி 9:25க்கு முடியுது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த இடத்துல வடக்கு திசை நோக்கி அமருங்கள். பூஜையில் அமரலாம், அல்லது ஹாலில், அல்லது தொழில் செய்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் சரி வடக்கு திசை நோக்கி ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. தரையில் அமர்ந்தாலும் சரி, ஏதாவது நாற்காலியில் அமர்ந்தாலும் சரி, முதுகுத்தண்டு நேராக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வைத்து கொண்டு மனதில் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க என்ன வேண்டுதல், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு இது வேண்டும், எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் மனசுல பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. நாலஞ்சு வைக்காதீங்க. இது ஒரு ஆலோசனை. ஒன்று, அந்த ஒரே ஒரு காரியம் எது உங்களுக்கு உடனடியாக தேவையோ, எது உங்க குடும்பத்துக்கு உடனடியாக நடக்கணுமோ அதை மனசுல நினைச்சுக்கிட்டு இருங்க. முதல்ல அமைதியாக வடக்கு திசை நோக்கி அமர்ந்த பிறகு உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு, அந்த தெய்வத்தோட மந்திரம் இருந்தால் சொல்லுங்க, அல்லது தெய்வத்தோட பேர் மட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதலை அந்த 24 நிமிஷமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க கண்ணை திறந்து சொல்லுங்க, கண்ணை மூடி சொல்லுங்க, அதெல்லாம் உங்க விருப்பம் தான். அந்த 24 நிமிடம் உங்க முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், உங்க எண்ணம் உங்க பிரார்த்தனையிலேயே இருக்கணும். 9:25க்கு நீங்க இந்த அற்புதமான வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். இவ்வளவுதான், வேற எதுவும் நீங்க செய்ய வேண்டாம். 24 நிமிஷம் அமைதியா அமர்ந்து, முடிஞ்சா கண்களை மூடி அமர்ந்து பிரார்த்தனை சொல்லுங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு இடத்துல அமைதியாக எந்த சத்தமும் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் அமர்ந்து உங்க பிரார்த்தனையை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது நடந்தே தீரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் நீங்க பார்க்க வேண்டாம், சரிங்களா? ஒருவேளை நீங்க மாதவிலக்கு நேரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஹாலில் அமர்ந்து உங்க பிரார்த்தனையை வச்சுக்கோங்க, பூஜை அறைக்கு போக வேண்டாம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்ற நாங்கள் வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தரக்கூடிய ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் வீட்டில் விளக்கேற்றுங்கள். இந்த தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் எங்களிடம் வாங்கும் அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்பட்ட நெய் பிரசாதம் வழங்கப்படும். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.